கிறிஸ்துவுக்குள் மதிப்புக்குரியவர்களே, வாழ்த்துக்கள். நல்லா இருப்பீர்கள். இந்த உலகம் கொடுக்க முடியாத சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் ஜெயத்தையும் சிலுவையிலே இயேசு கிறிஸ்து தன்னுடைய விலை மதிக்க முடியாத கிரிகைகளினால் உங்கள் வாழ்க்கையிலே அவைகளை நிறைவேற்றி வைத்திருக்கிறார். உங்கள் சமாதானம் நதியைப் போல் இருக்கிறது, தொடர்ச்சியாயிருக்கிறது. அது எப்பொழுதுக்கும் போதுமானதும் எப்பொழுதும் உங்களை திருப்திப்படுத்தக்கூடியதுமானதுமாய் இருக்கிறது. ஆகவே கவலைகளை விட்டு, கண்ணீரை விட்டு வெளியே வாருங்கள் என்று சொல்லுகிறேன். உங்களுக்காக ஆயத்தப்படுத்தப்பட்ட மேசையை நான் நினைவு கூறுகிறேன். அந்த மேசையிலே பிதாவாகிய தேவன் தன் குமாரனுடைய ஜெயத்தை வைத்திருக்கிறார். அவைகளில் மட்டும் திருப்தி அடையுங்கள். இன்றைக்கு இந்த உலகம் உங்களை பார்த்து ஆச்சரியப்படத்தக்கதாக நீங்கள் சமாதானத்தோடு புதிய ஜெய வாழ்வோடு வெளியே வருவீர்கள். மகிமை கர்த்தருக்கு உண்டாகியிருக்கட்டும். யெகோவாவின் காயங்களினால் எப்பொழுதும் எல்லாவற்றிலும் பூரண திருப்தியோடு வெற்றிகரமாய் வாழுங்கள். சௌக்கியம் உண்டாயிருக்கட்டும். ஆமேன், ஆமேன். முடிந்தவர்களுக்கு பகிர்ந்து கொடுங்கள். கிருபை உங்களோடு இருக்கட்டும். நீங்க நல்லாவே இருப்பீர்கள். God bless you.